அவரை கீழே இழுத்து தள்ளி அவருடைய இருக்கையிலே அமர்கிறார்கள் நிகழ்ச்சி ஏற்படுத்தியவர் அதையெல்லாம் நாம் கடந்தோம் வெற்றி பெற்றோம் அது பொறுத்துக் கொள்ள முடியாமல் சட்டையை கிழித்துக் கொண்டு வீதியிலே தெரிந்தவர்தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் சட்டை கழித்துக் கொண்டு தான் வெளியே சென்றீர்கள் ஆனால் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அப்பொழுது எந்த நிலையில் இருப்பீர்கள் என்று தெரியவில்லை